உரிமை புரட்சி இயக்கத்தின் கடந்த கால இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பெரும் விழா குறித்து விளக்கவும்.
மனித உரிமை இயக்கத்தின் சார்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனது இல்ல வாசலில் மேடை அமைத்து சிறப்பு அழைப்பாளராக ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு விஜயராஜ் அவர்கள் கலந்து கொண்டு நலிந்தோர் இருநூறு பேர்களுக்கு புடவை வழங்கி சிறப்பித்தது எங்களது இயக்கத்தின் பெரிய சாதனையாகும். தொடர்ந்து நாங்கள் சர்வதேச மனித உரிமை நாளில், அதாவது முப்பெரும் நாளில் இந்த நலத்திட்டங்கள் வழங்கி வருகின்றோம். இதுபோல் எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் நலிந்தோர்களுக்கு நல உதவிகளும், பாதிக்கப்பட்டோருக்கு மனித உரிமை பற்றிய எங்களது இயக்கம் உங்களுக்கு துணை நின்று அவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பதில் முன்னோடியான இயக்கம் என்பதை சொல்லிக் கொள்வதில் இந்த YouTube வழியாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் மனித உரிமை கோட்பாடோடு மனித உரிமை மீறல்கள் எங்கெங்கு மீறுகின்றார்களோ அங்கெல்லாம் எங்களது இயக்கம் தலையிட்டு தலையிடும் என்பதை இந்த YouTube வழியாக மக்களுக்கு மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தில் உங்களது இயக்கத்தின் பங்கு என்ன?
அதாவது எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் அன்னை உள்ளம் என்ற ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் அடிக்கடி சென்று இரவு உணவை வழங்கி வருவதுதான் எங்களது பணியாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அங்குள்ள ஒரு நாற்பது முதியோர்களுக்கு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு வழங்குவதோடு அவர்களுக்கு நலத்திட்டங்களும் வழங்கி சிறப்பித்து வருவது மனித நேயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். அதேபோல் முகப்பேரில் கைக்குழந்தை மற்றும் சிறுவர்கள் உள்ள முதியோர்களுக்கு சென்று அங்குள்ள குழந்தைகளுக்கு உணவளித்து நலத்திட்டங்கள் வழங்கி எங்களது இயக்கம் பெருமை சேர்த்துள்ளது என்பதோடு எங்களது இயக்கம் மனித நேயத்திற்கு இணையாக நாங்கள் மனித உரிமையும் செய்து கொண்டு இந்த மனித உரிமை புரட்சி இயக்கத்தை மேன்மேலும் வளர்த்து வருகிறோம். அதற்கு பொதுமக்களாகிய அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதனால் தொடர்ந்து நான் யூடியூபுக்கு பேட்டி கொடுப்பது அறிந்ததே. என்னுடைய கைபேசி எண் nine eight four double one four seven zero three zero என்ற எண்ணை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு எனக்கு எனது பேட்டியை YouTube வழியாக கொண்டு சேர்த்த YouTube நிறுவனத்தாருக்கும் இதை பார்த்து கண்டுகளிக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் மனித உரிமை ஆர்வலர்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.